மாட்டேங்கிறேன். எங்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், போய் வாங்கலாம். என்ன நடக்கும் விஷயம் பற்றி 5. ராமன் சார் ஐயா சொல்லுங்க ஐயா, ஆவலுடன். இதயம் ஒரு கோவில் மேடம், எலெக்ஷன் முடிவு வரும்போது நீங்கள் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஐயோ அவங்க சாப்பிடாம பட்னியாக கிடப்பாங்க. அக்கா சென்னை தோற்கும் செத்தடி, நீ வாழ்நாள் எதிரியா மாற போற. பாசித் பாஷித் நீங்க வாழ்நாள் எதிரியா மாற போறீங்க. நடக்கும் விஷயம் பத்தி 5. ஐயா சொல்லுங்க ஐயா.
நான் சொல்றேன். நாய்க்குட்டி, அதோட அம்மா, அதோட அப்பா, ரெண்டு அண்ணன்.
என்னாச்சு?
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
இந்தாங்க சொல்லுங்க. எதையும்
நடக்கும் விஷயம் 5. ஒரு நாய், அதோட அம்மா, அதோட அப்பா, ரெண்டு பிள்ளைங்க. 5மே நடக்கும்.
நடக்குமா? நடக்கும், நடக்கும், கண்டிப்பா நடக்கும். மேலூர் பசீத், இதயம் ஒரு கோயில் முடிவு வரும்போது நீங்கள் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. மேலூர் பாஷி தக்கா சென்னை தோற்கும். அடுத்த முதல்வர் ஸ்டாலின் தான், இது உறுதி. நான் உறுதி நடக்குமா அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஜோசியம் தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எது வேணாலும் நடக்கலாம். அரசியலில் இப்போ எல்லாமே மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கு. பாரதி சீமான் ஆதரவு கொடுக்குறீங்க, அதனால் உங்கள் வீடியோ பார்க்க மாட்டேன். தேர்தல் வரும்பொழுது பணம் பட்டுவாடா செய்ய பணம் திமுக பணம் பட்டுவாடா செய்வாங்க அண்ணா. சரி, பார்க்காதீங்க, கண்ணை மூடிக்கணும், காதை மட்டும் திறந்து வச்சுக்கோங்க, பேசுறது கேட்கும். ஓகே பாஷி அக்கா, உங்கள் தோனியை இன்னும் முன்னாடியே வந்து விளையாட சொல்லுங்க, அப்புறம் பார்க்கலாம். சரி விடுங்க. பாரதி அதான் சொன்னேன், படிச்சுட்டேன். இப்போ படித்தது யாருக்கு? சீமானுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அதனால் உங்கள் வீடியோ பார்க்க மாட்டேன். ஆமாம், நீங்கள் பார்க்காம இருந்துட போகிறீங்க. ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். பாரதி, நம்ம சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அது யாருக்கு ஆதரவு பண்ணியிருக்கணும் உங்களுக்கே தெரியும். பாசி தளபதி நான் சொல்கிறேன், சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுவீங்கன்னு தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் டிஎம்கே இல்லை, இருந்தாலும் விஜய் சிஎம் ஆக முடியாது. இதை சொன்னதுக்கு தாங்க ஐயா நேற்றுலேருந்து என் கமெண்ட் பாக்ஸில் கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க ஒரு கோஷ்டி. நேற்று நான் இதை தான் சொன்னேன். நேற்று ஐயா நீங்கள் சொன்ன கருத்தை தான் நான் இதை சொன்னேன். நானும் வந்து ஒரு அரசியல் கட்சி, மாற்று அரசியலை சேர்ந்தவனாக இருந்தாலும் உண்மையை உறக்கச் சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு நடப்பு இப்படி தான் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னு தான் சொன்னேன். வந்தாங்கய்யா ஒரு குரூப்பு பூரா டுபாக்கூர் ஐடி. ஐயோ மறுபடியும் அவங்களை கிளப்பி விட்டா நான் இங்கே இருக்க முடியாது, அப்புறம் பழையபடிக்கும் கடையை மூடிட்டு நான் ஓட வேண்டியதுதான். அவன் முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம ஒரு தடவை அடித்து பார்ப்போம், அவன் கடையை மூடிட்டான்னா வாழ்நாள் பூரா இவன் நமக்கு அடிமைன்ற மாதிரி ஆகிப்போச்சுங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைங்கய்யா. ஐயா சத்தியமாக உண்மை, உண்மையை தவிர ஏதும் இல்லை. இதை சொன்னால் என்னைய பைத்தியம்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது? நான் டிஎம்கே தான் சொல்கிறேன், அடுத்த முதல்வர் ஸ்டாலின்.
அடுத்த முதல்வர் நான் தான், போய் வேலையை பாருங்க. பாசித் ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள். பாரதி, விஜய் அண்ணன் மாற்றும் பேசுங்கள் அண்ணா, என்ன போட்டிருக்கீங்க விஜய் அண்ணன்?
விஜயண்ணா மட்டும்.
பாரதிப்பா, பாரதி எனது அன்பு சகோதரி, இது சேனல்ப்பா. ஒரு டிவி சேனல்ல நீங்க ஒருத்தரை மட்டுமே காமிச்சு அங்க படம் ஓடாது. எல்லாரும் என்ன பேசுறாங்கன்றத எல்லாருக்கும் தெளிவுபடுத்தணும். அதுக்கப்புறம் யாரு சரியா பேசுறாங்கன்றத விளக்கி சொல்லணும். இவங்க தான் வருவாங்க அப்படின்றத நம்ம எல்லாருக்கும் புரிய வைக்கணும். ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. தளபதி என்னம்மா பேசுறாருன்னு பாருங்கம்மா. எங்க நீங்க பாக்குறீங்க? அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்படியே சேனலை கிளிக் பண்ணி ஷார்ட்ஸில் பாருங்க. முதல் இப்போ லாஸ்ட்டாக போட்டது இருக்கும். அதே கிட்டத்தட்ட 1.5K என்னமோ போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு மணி நேரத்தில். இதெல்லாம் பார்க்காதீங்க. என்னையே வந்து குற்றம் சொல்லிகிட்டே இருங்க. போங்கள், இப்படிதான் இருக்கீங்க. எல்லாரும் திட்டுங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கிறது கஷ்டம் தானே. யாராவது ஒருத்தருக்கு பிடிக்காம போயிடும். <laughs> பாரதி, உங்களுக்கு ராமன் ஒரு மெசேஜ் பதிவு தந்திருக்காரு, படிங்க. ஐயோ என்ன விக்கெட்டா விழுது, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஐயோ, பார்க்க முடியலையே, பார்க்க முடியலையே.
போயிட்டு பார்த்துட்டு வாவே. இங்கே ஒரு தடவை வேணா நான் கட் பண்ணி எடுக்கிறேன்.
வேணாம் வேணாம், இங்க வராது. இல்ல வேணாம்.
என்று வந்த இந்த மயக்கம்.